ரம்யா, எப்படி உங்க வீட்டுல இருந்து வந்த நீ? உங்க வீட்டுல விட மாட்டாங்களே, என்ன சொல்லிட்டு வந்த? அதுவா சரவணா, பக்கத்து தெருவில் என்னோட ஃப்ரெண்டு இருக்காளே, என் கூட படிச்ச ஃப்ரெண்டு, அவன் வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்தேன். அதனால சரி அம்மாவும் சரி போயிட்டு வா, வீட்லயே உட்காந்துட்டு இருக்கே போயிட்டு வான்னாங்க, வந்துட்டேன். ஆ சரி சரி. அமௌண்ட் எவ்வளோ எடுத்துன்னு வந்த? காசா? காசு எதாவது எடுத்துட்டு வரணும்? செலவு பண்ண போறவன் நீ, நான் ஏன் காசு எடுத்துட்டு வரணும்? லவ் பண்றோம்னா காசு செலவு பண்ணணும். இப்படியே சொல்லி சொல்லி தாண்டி பசங்களெல்லாம் ஏமாத்துறீங்க நீங்க. ஆ பசங்கிட்ட இருக்கிற எல்லா காசும் செலவழிச்சிட்டு போயிடுறீங்க. ஆ அவன் என்ன பண்ணுவான் அதுக்கப்புறம்? நீ அந்த மாதிரி தான் இருக்கிற. பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு தானே நீ. காசு ஒரு ஆயிரம் ஐநூறு எடுத்துன்னு வருவோம் இல்லாம நான் செலவு பண்ணுவேன்னு சொல்ற நீ. ஆ வாங்கண்ணா, நான் உங்களுக்கு ஆயிரம் ஐநூறுன்னு எடுத்துன்னு வந்து கொடுப்பேன், நீங்க செலவு பண்ணிட்டு என் கூட ஜாலியாக சுத்திட்டு போகலான்னு பாக்குறீங்களா? உங்க சந்தோஷத்துக்கு நீங்க தான் காசு எடுத்துன்னு வந்து செலவு பண்ணணும். நான் ஏன் எடுத்துட்டு வரணும்? இப்பயே எப்படி கேட்குறீங்க? கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் என்னை எப்படி வச்சு காப்பாற்ற போறீங்க நீங்க? அதை பத்தி ஏன்டி நீ கவலைப்படுற? அதெல்லாம் மாமா காப்பாத்திருவான், நீ கவலைப்படாத. நீ வந்து என்னை கட்டிக்கினா மட்டும் போதும், உன்னை தான் ராணி போல வச்சு காப்பாத்துண்டி. பாப்போம் பாப்போம். இப்படிதான் எல்லாரும் சொல்றானுவ, லவ் பண்ற எல்லா பசங்களும் தான் சொல்றானுவ. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி நடக்குது நானும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தி கல்யாணம் பண்ணாலே ஓடி போய் அவ இப்ப எப்படி வாழ்ந்துட்டு இருக்கான்றதையும் நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். தம்பி, உன்னை பத்தி எனக்கு தெரியாது. அவன் சும்மா ஊதாரித்தனமா சுத்தி கிடக்கிறவன். நான் அப்படியா? நமக்காக தான் எல்லாத்தையும் போய் சம்பாதிக்கிறேன் நானு. வீட்டுக்கு கூட காசு கொடுக்கறது கிடையாது. நம்ம கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் நிறைய செலவு இருக்குன்னு சொல்லிட்டு தான் நான் சம்பாரிச்சு எல்லாத்தையும் சேர்த்து வைக்கிறேன்டி. நீ அதை பத்திலாம் கவலைப்படாத, புரியுதா? சரி சரி பாப்போம், நீங்க எப்படி வச்சு காப்பாத்துறீங்கன்றதையும் பாப்போமே. பார்க்க தானே போறேன். என்ன ஒண்ணு, எனக்கு போட்டியா ஒருத்தி இருக்கிறா, அவ்வளோதான், என்ன பண்றதுன்னு தெரியல. யாருடி அவ? உனக்கு போட்டியா யார் அது இருக்கா? நான் வேற யாரையும் லவ் பண்ணலையே. அது சரி, நீங்க யாரையும் லவ் பண்ணலதான், ஆனா உங்களை ஒருத்தி லவ் பண்றாளே, உங்களை தான் கட்டிப்பேன்னு சொல்லி உங்க வீட்லயே வந்து உட்காந்து கிடக்குறா. யார ரம்யா சொல்ற? என் அத்தை பொண்ணு பூமாரியா சொல்ற?
ஆமா ஆமா, அவளை தான் சொல்றேன், வேற யாரை சொல்ல போறேன்? அதான் உங்க வீட்லயே வந்து உட்காந்துக்கின்னு உங்களை தான் கட்டிப்பேன்னு சொல்லிட்டு உட்காந்து இருக்கிற. உங்க வீட்டுல இருக்க உங்க அம்மா உங்க அத்தை எல்லாம் அவளை தான் உனக்கு கட்டி வைக்கிறேன்னு சொல்லி பேசிக்கிறாங்க. இதுல எப்படி நீ என்னை கல்யாணம் பண்ணணும்னு எனக்கே ஒண்ணுமே புரியல. ஆனா ஒண்ணு, நீ ஓடி வந்து கல்யாணம் பண்ண சொன்னாலும் நான் ஓடி வந்துட்டு தான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், புரிஞ்சுக்கோ. உங்க வீட்டு சம்மதத்தை வாங்கிட்டு தான் நீ என்னை கல்யாணம் பண்ணணும், புரியுதா? நீ மாறன ஈத்துன்னு போய் எங்கேயாவது போய் வச்சுக்கினு கஷ்டப்பட வைக்காத, புரியுதா? உங்க வீட்டுக்கு தான் வருவேன் நான். அது உங்க வீட்டுல இருக்க எல்லாரோட சம்மதத்தோட தான் கல்யாணம் பண்ணிட்டு வருவேன். அப்படியா? அது கொஞ்சம் கஷ்டம்தான். என்னது கஷ்டமா? இந்த கஷ்டம்லாம் இல்லை என்கிட்ட சொல்லக்கூடாது. எப்படி என்ன பேசுங்க ஏது பேசுங்க எனக்கு தெரியாது. எப்படி அது என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உங்க வீட்டுல எல்லாரும் சம்மதிக்கணும். சரி சரி, அதெல்லாம் பாத்துக்கலாம் விடு. பீச் வந்துருச்சு, வா இறங்குவோம். இரு, காரை ஓரமா பார்க் பண்றேன். ஆ சரி சரவணா. தாலியே தேவையில்லை, நீதான் என் பொஞ்சாதி. தாம்பூலம் தேவையில்லை, நீதான் என் சரிபாதி. தாலியே தேவையில்லை, நான் உன் பொஞ்சாதி. தாம்பூலம் தேவையில்லை, நாதான் உன் சரிபாதி. பத்து பவுனு பொண்ணெடுத்து கங்குக்குள்ள காய வச்சு தாலி ஒண்ணு செய்ய போறேன் மானே மானே. நாட்ட நடு நெத்தியில ரத்த நீர பொட்டு வச்சு ஓ கை பிடிச்சி ஊருக்குள்ள போவே போவே. அடியாத்தி அடியாத்தி மனசுல மனசுல மயக்கம். இது என்ன இது என்ன கனவுல கனவுல குழப்பம். இது காதல் இல்ல அதுக்கு மேலதான். அடக்கிருக்கா நான் உனக்காக பிறந்தவன்டா. அடக்கிருக்கா நான் உனக்காக அலைஞ்சவன்டா. உன்னை நினைச்சி ஓஹோ தாலியே தேவையில்லை, நீதான் என் பொஞ்சாதி. தாம்பூலம் தேவையில்லை, நீதான் என் சரிபாதி.
எட்டு ஊரு சந்தையில எண்பது பேர் மத்தியில உன்னை கட்டி புடிச்சு கடிக்க போறேன் நானே நானே. ஏ குற்றவியல் நீதிமன்ற கூண்டுக்குள்ள நிக்க வச்சு கேசு ஒண்ணு போட்டுடுவே மானே மானே. அடியாத்தி அடியாத்தி எனக்கு இப்ப பிடிக்குது ஒண்ணு. இது என்ன இது என்ன நான் எத்தனை தடவை சொன்னேன், இது காதல் இல்ல அதுக்கு மேலதான். சரி சார், நான் கிளம்பலாமா? டைம் ஆயிடுச்சு வேற. எங்க மம்மி வேற இன்னுமா அவ பேசிட்டு வரா, எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு சொல்லுவாங்க. நான் கிளம்புறப்ப இரு ரம்யா, என்ன அதுக்குள்ள கிளம்பலான்னா? வந்தா நாம என்ன பண்ணப்பா, கொஞ்சம் ரொமான்ஸா பாட்டு பாடணும், அவ்வளோதான், வேற ஒண்ணுமே பண்ணவே இல்லை, அதுக்குள்ள போலான்ற. இரு, இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு போலாம் இரு. சும்மா இரு சரவணா, நீ வேற. எங்க மம்மியை பத்தி உனக்கு தெரியாது, நல்லா ஜாலியாக தான் என்கிட்ட பேசுவாங்க. ஆனா எங்க அப்பா கிட்ட கோத்து விட்டுருவாங்க, அவங்களே சண்டையை மூட்டி விட்டுருவாங்க தெரியுமா? என்ன அப்புறம் வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டாங்க, பெரிய பிரச்சனை ஆயிடும். சொன்னா கேளு.
ஆடி ஆத்தாடி, என்ன இது கூத்து? நம்ம பக்கத்து வீட்டு புஷ்பா அக்கா பொண்ணுங்க கிடக்கலாம் இவன் கூட. ஆ, வீட்டில் பார்க்கறதுக்கு நல்ல பொண்ணு மாதிரி இருக்கிற, இங்க வந்து பார்த்தா தெரியுது இவளோட கூத்து. புஷ்பா அக்காக்கு இதெல்லாம் தெரியுமா என்னன்னு தெரியல.
ஐயோ சரவணா, எங்க பக்கத்து வீட்டு ஆண்டி என்னை பார்த்துட்டாங்க. அச்சச்சோ போச்சு போ, நீ வீட்டுல போய் சொல்லி விட போறாங்க அந்த ஆண்டி. இந்த ஆண்டி சும்மாவே இருக்கா தெரியுமா இது? ஐயோ அப்பயே சொன்ன சரவணா நான் போலான்னு, நீ கேட்டேங்கண்ணா. ஆண்டி நில்லுங்க. ஐயோ கூப்பிட கூட போறாங்களே இவங்க, இவங்க போய் எப்படி பத்த வைக்க போறாங்க எங்க அம்மா கிட்ட. ரம்யா இதுக்கெல்லாம் ஏன் பயந்து கிடக்குற? சொன்னா போய் சொல்லிட்ட விடு, அது நான் இல்லம்மா, அது வேற யாரோ பார்த்துன்னு சொல்றாங்கன்னு சொல்லி சமாளிச்சுக்கான். ஐயா பயப்படுற விடு. நீ வேற சரவணா, உனக்கு ஒண்ணுமே தெரியாது எங்க குடும்பத்தை பத்தி. பாரு என்ன நடக்க போதோ தெரியல இன்னைக்கு, நான் என்னதான் பண்ண போறேன்னு எனக்கே தெரியல சரவணா. போ சரி சீக்கிரமா என்னை இட்டுன்னு போய் எங்க வீட்டுல விடு, அவ போறதுக்கு முன்னாடி நான் வீட்டுக்கு போகணும். ஏக்கா ராணி அக்கா, என்னக்கா வெளியே வந்து ஹாயா உட்காந்து கிடக்குற? வெள்ளிக்கிழமையாச்சு இன்னைக்கு, எல்லாத்தையும் பறிச்சு முடிச்சிட்டியா? வா கவிதா வா வா, பறிச்சுட்டு சாப்பிட்டு இப்பதான் வந்து உட்காந்த காத்தோட்டமா வெளியே உட்காரோமேனு. என்ன விஷயம் வந்திருக்கிற?
அதுவாக்கா, காலையில களை வெட்ட போயிருந்தேன். பத்தா பதினோரு மணிக்கு தான் வந்தேன். சாப்பாடு செய்ய கொஞ்சம் லேட் ஆகும் எனக்கு. என் புள்ள பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லி கிடக்குறான். அதான் உன்கிட்ட கொஞ்சம் குழம்பு வாங்கிட்டு போகலான்னு வந்தேன். சோறு வடிச்சிட்டேன், குழம்பு மட்டும் வாங்கிட்டு வாங்கிட்டு போய் அதை கொடுத்தா ஏன்னா சாப்பிட்டு உட்காந்து கிடப்பான். அதுக்காக தான் வந்தேக்கா. கொஞ்சோண்டு குழம்பு கொடுக்குறியா? ஆ, அதுக்கு என்ன கவிதா, வா, உனக்கு இல்லாத குழம்பா தரேன் தரேன். எத்தனை நாள் நீ எனக்கு உதவி இருக்கிற, நான் உனக்கு தர மாட்டேனா? வா வா, இரு வரேன், எடுத்துட்டு வர உள்ள போயிட்டு. இப்படி கொஞ்ச நேரம் உட்காரு வா. ஐயோ, என்னது இது? டீச்சர் அம்மாவே என் பொண்ணை கூட கூப்பிட்டு வந்திருக்காங்க. காலைல எக்ஸாம் ஃபீஸ் தான் கொடுத்து என்ன ஆச்சு ஏன்னு தெரியலையே. ஆடியே பிரியா, ஏன்டி அழுகுற நீ? டீச்சர் வேற உன் கூட வந்திருக்கிறாங்க. காலைல தான் உனக்கு பரிச்சை காசு கொடுத்துட்டல, அப்புறம் என்ன பிரச்சனை? ஏன்டி டீச்சர் கூட வந்திருக்கிற?
பொறுமையா இருங்க பிரியாமா, பொறுமையா இருங்க. நல்ல விஷயம்தான், நீங்க பயப்படாதீங்க.
என்ன டீச்சர், என்ன நல்ல விஷயம், சீக்கிரம் சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லைம்மா, உங்க பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணியிருக்கா, பெரிய பொண்ணு ஆயிட்டாமா. அதனால தான் ஸ்கூல்லேருந்து கூட்டின்னு வந்திருக்கோம் உங்க பொண்ணை.
அடியே பிரியா, பெரிய பொண்ணு ஆயிட்டியடி நீ. சந்தோஷம் சந்தோஷம். அதுக்கே அடி அழுகுற நீ? சரி டீச்சர், நீங்க போயிட்டு வாங்க, நான் பாத்துக்கிறேன் டீச்சர். ஆ ராணி அக்கா, உன் பொண்ணு பெரிய பொண்ணு ஆயிட்டா. சரி சரி, வெளியே நிக்க வைக்காத ரொம்ப நேரம், உள்ள கூட்டின்னு போ. நான் அப்புறமா வந்து பாக்குறேன் உன்ன. என்ன உன் புள்ள உங்க வீட்டுக்கெல்லாம் யாரா இருக்காங்களா? என் புருஷனும் என் பையனும் ரெண்டு பேருமே இல்ல கவிதா. நீ கொஞ்சம் உள்ள வாயா, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்றியா? ஆ சரி அக்கா, இந்த வாரம் உள்ள போங்க, உள்ள நீங்க அழைச்சிட்டு போங்க, நான் பின்னாடியே வரேன். ஆ சரி கவிதா. எங்க இந்த ரம்யா என்ன ஆளே காணா? இந்த ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு போனா இன்னும் ஆளே காணா. அவளை சாப்பாடு செஞ்சு வச்சு சாப்பிட வருவான்னு பாக்குறேன், இன்னும் ஆளை காணா. எங்க தான் போனான்னு தெரியலையே. ஆண்டி, புஷ்பாண்டி. ஏய் சொல்லுமா அவந்திகா, என்ன இந்த பக்கம்? என் பொண்ணு உன் வீட்டுக்கு தானே வரேன்னு சொல்லிட்டு வந்தா, நீ நான் நீ மட்டும் தனியா வரேன், என் பொண்ணு எங்கடி? இல்ல ஆண்டி, உங்க பொண்ணு எங்க வீட்டுக்கு வரவே இல்லையே. வேற யாராவது வீட்டுக்கு போயிருப்பா உங்க பொண்ணு. நான் ரம்யாவை தேடி உங்க வீட்டுக்கு வந்தா நீங்க என்னன்னா என்கிட்ட கேக்குறீங்க ரம்யா எங்கன்னு. என்ன ஆண்டிகா சொல்ற, என் பொண்ணு உங்க வீட்டுக்கு வரலையா? உன் வீட்டுக்கு வரந்தாண்டி சொல்லிட்டு போனாவ, வேற எங்கனா போயிட்டாளா என்னன்னு தெரியல. எனக்கு ஒரு போன் அடிச்சு சொல்ல வேண்டியதுதானே, இந்த மாதிரி வேற எங்கேயோ போயிருக்கமா அப்படின்னு. ரொம்ப ரொம்ப அடங்க மாட்டா ரம்யா.
அப்ப ரம்யா வீட்டுல இல்லையா ஆண்டி? சரி, நான் போயிட்டு அப்புறமா வரேன். இந்த ரம்யா என்னத்தான் நினைச்சிட்டு இருக்கான்னு தெரியல. வரட்ட வரட்ட இரு. பக்கத்து தெருவில் இருக்கிற அவந்திகா வீட்டுக்கு போயிட்டு வரேன் சொல்லிட்டு ஏன் அங்க போகாம வேற எங்க போனாவ? வரட்ட வரட்ட வச்சுக்கிறேன் அவளுக்கு. ஆ?
அடியே புஷ்பா.
என்னடி, என்ன விஷயம்? எங்க வீட்டு பக்கம் வந்திருக்க?
எக்கோ, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல தக்கா வந்தேன் நானு. உன் பொண்ணை அங்க பீச்சில் பார்த்தேன்க்கா நானு.
என்னடி சொல்ற நீ? என் பொண்ணு பீச்சில பார்த்தேன். ஆ ஃப்ரெண்ட்ஸு கூட எல்லாம் சுத்தின்னு இருக்காள் அங்க பீச்சில் தான். என்கிட்ட போய் சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸு கூட போய் பீச்சுக்கு போய்க்கிறாள் அவ. வரட்ட வரட்ட காலை உடைக்கிற மாதிரி நானு.
ஏக்கோ, நான் சொல்ல வரது முழுமையா கேளுக்கா. அவ ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் போய் சுத்தல. எவ்வளோ ஒருத்தன் கூட அங்க பீச்சில் உட்காந்து கிடக்கான். கை மேல தோல் மேல கையை போட்டு உட்காந்து கிடக்கான். எனக்கு பார்த்தோன்னே பக்குன்னு ஆகி போச்சு. என்ன இது, புஷ்பாக்கா பொண்ணு அப்படி கிடக்குறான்னு. என்ன கூத்தடிக்கிறா தெரியுமாங்க அவ? இதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு கஷ்டமாயி போச்சு. என்ன இது, புஷ்பாக்கா பொண்ணு நல்லா தானே வளர்த்துருக்கா, நல்ல பொண்ணு தான் நினைச்சேன் நானு. இந்த மாதிரி அங்க உட்காந்து மானத்தை வாங்குறாக்கா.
நினைச்சேன் நான், அப்பவே நினைச்சேன் நானு. எனக்கு தெரியும் இவ இந்த மாதிரி வேலை எல்லாம் பண்ணுவான்னு தெரியும். நைஸா வீட்டை விட்டு கிளம்பும்போது எனக்கு தெரியாது. ஆ, என்கிட்ட என்ன தெரியுமா சொல்லிட்டு போனாவ? பக்கத்து தெருவில் இருக்க அவந்திகா வீட்டுக்கு போயிட்டு வரமா நானு, வீட்டுல இருக்க எனக்கு போர் அடிக்குன்னு சொல்லிட்டு போனாவ. சரிம்மா போயிட்டு வா நானும் அனுப்பி வச்சேன். இப்ப அங்க போய் உட்காந்து மானத்தை வாங்குறாள் அவ. வரட்ட வரட்ட நீ காலை உடைக்கிற மாதிரி நான் வரட்டும். சரி, நீ வேற யாருக்கும் சொல்லு இருக்காது இதை பத்தி. என்ன, நான் ரம்யா வரட்டா, அவளை கண்டிக்கிறேன் நானு. இனிமேல் ஒழுங்கா வீட்டுக்குள்ளே இருப்பா. நீ யார்கிட்டயும் சொல்லிட்டாரு அம்மா.
ஏக்கா, நான் எங்க சொல்ல போறேன்? உன்கிட்ட இந்த விஷயத்தை சேர்க்க வந்தாங்க ஓடியாந்த நானு. நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேங்க.
சரி, நீ போயிட்டு வா போ. வீட்டுல நல்லா நல்ல புள்ள மாதிரி உட்காந்து கிடக்குறான். இவ என்னன்னா இந்த மாதிரி வேலைலாம் பார்த்துன்னு உட்காந்து இருக்கிறாள் அவ. எனக்கு இவ இருக்கிறா பாரு, இவ வரட்டும். எனக்கு வர ஆத்திரத்துக்கு அங்கேயே போய் உதைக்கலாமான்னு வருது ஆத்திரம். சே.